ஔவையார் அருளிய நல்வழி.
வணக்கம், வாழ்க வளமுடன். ஔவையாரின் நல்வழி வெண்பா முப்பத்தி ஏழு. வினைப்பயனை வெல்வதற்கு வேதம் முதலாம் அனைத்தாய நூலகத்தும் இல்லை. நினைப்பதென கண்ணுறுவது அல்லால் கவலைப்படேல் நெஞ்சே மெய் விண்ணுறுவார்க்கு இல்லை விதி. ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையிலே பாவம் புண்ணியம் என்று இருவகை இருக்கிறது. அவர்கள் முற்பிறவியிலே செய்த நல்ல காரியங்கள் மற்றவை இதனால் வெளிப்படுத்துகிறது. இதை போக்குவதற்கான வழிமுறை எந்த நூலிலும் சொல்லப்படவில்லை. அதற்கு ஒரே வழி நாம் நடந்து கொள்கின்ற அந்த முறையில் தான் இருக்கிறது. நாம் இந்த உலகத்திலே பண்பான வாழ்க்கையிலே வாழ்ந்து விட்டால் கெட்டதெல்லாம் தானாவே மறைந்து, அதனால் விதி என்று அதை எண்ணி நாம் பயப்பட வேண்டியதில்லை. நம்முடைய நல்ல குணங்களால் வாழ்க்கை சிறப்பாக அமைந்துவிடும்.